எந்த அட்ரஸ் ஒழுங்கா சொல்லு, சும்மா காலையில இருந்து திரிய வச்சுன்னு இருக்காத.
இதோ ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கேட்டு பார்க்கலாம்.
வா.
வாங்க வாங்க, எவ்வளவு நேரங்க வெயிட் பண்றது?
எவ்வளவு நேரம் எங்களுக்காக வெயிட் பண்றீங்களா? ஏங்க
ஏன் கேட்க மாட்டீங்க நீங்க? ஏங்க உங்களுக்காக நான் அவ்வளவு நேரம் வெயிட் பண்ணுங்க. இது உள்ளதான் மொத்த பேர் இருக்காங்க.
எது இது உள்ளதான் மொத்த பேர் இருக்காங்களா?
ஆமா பிரதர், இது உள்ளதான் இருக்காங்க. மைசன், டைசன், பைசன், ஜாக்சன், ஜான்சன் அஞ்சு பேரும் இதுல தான் இருக்காங்க.
அஞ்சு பேரும் இதுல இருக்காங்களா?
என்னடா சொல்றாரு அவரு?
ஒண்ணுமே புரியல.
இது ஒண்ணும் புரியலையா? போன்ல மொத்தம் தெளிவா சொன்னேன்ல. சொன்ன பிறகு நீங்க ஐம்பதாயிரம் ரூபாய் போட்டீங்க. மீதி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பாரிச்ச அப்புறம் கொடுத்தா போதும்னு சொல்லிட்டேன். ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை உதிரி இப்போ என்னன்னு புரியல, ஏது புரியலன்னா எத்தனை வந்தாச்சு. ட்ரெயினர் இவ்வளோ இருந்தாரு, இப்பதான் கிளம்பி போனாரு.
என்னது ஐம்பதாயிரம் ரூபாய் குத்தான்ற?
அனோ எவனோ ஐம்பதாயிரம் ரூபாய் குத்துக்கிறான், அதை நம்ம தான் குத்துன்னு நினைச்சுன்னுக்கிறா போல. அப்படியே கண்டினியூட்டி பண்ணுவோம்.
ஏம்பா நீங்க தானே ஒரே ஃபேமிலியில வேணும், நீங்க தனித்தனினா ரெடி பண்ணிருக்கலாம். பதினஞ்சு நாள் ஆச்சுன்னா நான் முன்னாடியே சொல்லிட்டேன் தனித்தனியா வேணுமான்னு. ஒரே ஃபேமிலி தான் வேணும்னு சொன்னீங்க, அதனால தான் லேட் ஆச்சு. அதுக்காக நீங்க லேட்டா வருவீங்களா?
வர வழியில கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அதான் லேட் ஆயிடுச்சு. சரி சரி, விவரத்தை சொல்லுங்க.
பா ஃபோன்ல சொன்ன மாதிரி அஞ்சு இருக்கு. அதுல வந்து ஜாக்சனும் ஜான்சனும் மட்டும் ட்வின்ஸு, மீதி எல்லாம் சிங்கிள் சிங்கிள். ஆனா ஒரே ஃபேமிலி தான்.
ஆமா, அப்பப்போ இந்த டப்பா காமிச்சு பேசுறாரு, அந்த டப்பா உள்ள என்ன இருக்கும்?
ஐம்பதாயிரத்துக்கு ஏதோ வெயிட்டா இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே கம்முன்னு பேச்சு கொடு, பேச்சு கொடு.
அதான் போன்லயே சொல்லிட்டீங்களே ஒரே ஃபேமிலின்னு, அடுத்து என்ன பண்ணணும் அதை சொல்லுங்க.
நாங்கள் தெளிவாக சொல்கிறேன், ஃபுட்டு நீங்கள் கொடுக்குறதா இருந்தால் கொடுங்க, பிரச்சனை இல்லை. இல்லை நம்ம இடத்துல இருந்து ஃபுட்டு வேணாலும் கொடுத்துருவாங்க. ட்ரெயினர் வந்து பக்காவாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவாரு. அதே மாதிரி நீங்கள் வச்சிருந்தா போதும். ஒரு நாளைக்கு ஒரு மூணாயிரம் ரூபாய் வருமானம் வரும், வாரத்துக்கு ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் வரும். இப்படியே போச்சு வச்சுக்கலாம், நீங்கள் ஒரு மாசத்துல இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் வர வருமானம் எல்லாம் உங்களுக்கு தான்.
முதல்ல ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தான்னாரு, இப்ப புதுசா வருமானம் வர வரன்னாரு. என்னவா இருக்கு ஒண்ணுமே புரியலையே.
பைசன் டைசன் ரெண்டு பேரும் சும்மா பிரச்சனை பண்ணுக்காதீங்க. ஜான்சன் நீ சும்மா இரு.
என்ன பேர் சொல்லி கூப்பிட்டு இருக்காரு, ஒண்ணும் புரியலையா? ஏம்பா அந்த பேசர் மட்டும் இவருக்கு எடுத்து காமிச்சிரு.
இது இங்கே எத்துக்காட்ட சொல்றியா? ட்ரெயினர் வேற இல்லப்பா, நான் எப்படி கைவிட முடியும்? அதை நான் சொன்னேன்ல, ஜாக்சனும் ஜான்சனும் மட்டும் ட்வின்ஸ், ஒரே மாதிரி மூஞ்சி. ரெண்டு பேரும் ஒரே மாதிரி அச்சடிச்ச மாதிரி இருப்பாங்க. மூணு பேர் மட்டும் வேற மாதிரி மூஞ்சி, ஆனா ஒரே ஃபேமிலி தான்.
வந்ததுல இருந்து அஞ்சு பேர் பேர் மட்டும் சொல்லிட்டு இருக்கீங்க, எவனா ஒருத்தனை இவர்கிட்ட எடுத்து காமிங்க.
உங்களுக்கு சம்பாதிச்சு கொடுக்குறவர் அவரு தான். உங்களை அவன் இவன் சொல்ற.
என்ன சம்பாரிச்சு கொடுப்பாங்களா? சத்தியமா எனக்கு ஒண்ணுமே புரியல.
ஏன்பா இவரை கூட்டின்னு வந்த? நீ போன்ல நான் சொ ஒரு ஆள் தான் வரணும், இது எல்லாருக்கும் தெரியுறது கிடையாதுன்னு சொன்னா கூட கூட்டின்னு வந்து பார்த்தியா என்ன நான் பேசியிருக்காரு.
வந்துட்டாருல, என்ன பண்ண முடியும்?
சரிப்பா, எல்லாருக்கெல்லாம் இது மாதிரி இல்லை தெரியல. ஒன்றரை லட்சம் ரூபாய் உங்களுக்கு தான் ஆஃபர்ல ஐம்பதாயிரம் ரூபாய், சம்பாரிச்ச அப்புறம் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் கொடுன்னேன். இன்னொருத்தர் கூட்டின்னு வந்து இவர் அதே ரேட்டு கேட்டு நான் தர முடியுமா?
ஒன்றரை லட்சம் ரூபாய் வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கா?
ஆமாப்பா, உடனே அவன் கிளம்பலாம்.
சரி கூட நாங்க கிளம்புறோம்.
பா அப்ப ட்ரெயினர் தேவையில்லையா உனக்கு?
இந்த ஆள் கொடுக்கவும் மாட்டுறாரு, ட்ரைனர்ன்றாரு, ஒண்ணுமே புரியலையா.
ட்ரைனர்லாம் தேவையில்லை, நாங்களே பாத்துக்கிறோம்.
ட்ரெயினர் தேவையில்லையா? இப்போ பாம்புக்கெல்லாம் விஷத்தை நீங்களே எடுத்துருவீங்களா?
என்னது பாம்பா?
ஏன் அதிர்ச்சி ஆகுறீங்க? சொன்னல போன்ல எல்லா டீட்டெயிலும் சொல்லி தானே கூப்பிட்டோம்.
ஹலோ, அப்ப நீங்க நினைக்கிற ஆளு நாங்க இல்ல, நாங்க வேற அட்ரஸ் தேடின்னு இருந்தோம்.
எது வேற அட்ரஸ் தெரியுந்தீங்களா? சொல்றத மொத்தத்தையும் கேட்டு இப்ப சொல்றீங்க. போங்கப்பா போங்க.
நாங்க போறது இருக்கட்டும், பாம்புன்றீங்க, சம்பாதிக்கலான்றீங்க, ஐம்பதாயிரம் ரூபான்றீங்க, கொஞ்சம் சொல்லுங்களேன் கேட்போம்.
கத்தாதப்பா. பாம்பை வளர்த்து விஷம் எடுத்து விற்கலாம் அந்த பிஸ்னஸ். ஒருத்தர் கேட்டிருந்தாரு, அது நீங்க தான் நினச்சின்னு தெரியாம இவ்வளோ நேரம் நான் உங்ககிட்ட பேசிட்டேன். நீங்க போங்க.
என்னது பாம்பு விஷத்தை எடுத்து விற்கலாமா? எவ்வளோங்க கிடைக்கும்?
ஒரு நாளைக்கு மூணாயிரம் ரூபாயிலிருந்து முப்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். பாம்பை பொறுத்து, அதுக்கு போடுற ஃபுட்டை பொறுத்து, அது சாப்பிட்ற மெடிசனை பொறுத்து. சரி, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, கிளம்புங்கப்பா.
ஆனா சோக்கா இருக்குண்ணா, டெய்லியும் சம்பாதிக்கலாமா? நம்மள ஒரு அஞ்சு பாம்பு வாங்குவோமாண்ணா?
அது இருக்கட்டும், எப்படி வளர்க்கறது? கொத்திடுமே, எப்படி வசத்தை எடுப்ப?
அண்ணா உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்காண்ணே? அவர் தான் ட்ரெயினர் இருக்குன்னு சொன்னார்ல, அதை பத்தி கேட்போம்.
தம்பி, உங்களுக்கு இருக்கிற விவரம் அவருக்கு இல்லை. இதுக்கு நாங்களே ஃபுட்டு கொடுப்போம். ட்ரெயினர் வந்து அந்த பாம்பை எப்படி தூங்க வைக்கிறது, எப்படி காலையில் எழுப்புறது, எப்படி விஷம் எடுக்கிறது எல்லாமே ட்ரெயின் பண்ணுவார். காலையில் இளம் ஆடு ரத்தம் நாங்களே கொடுப்போம், இளம் ஆடாக பார்த்து. அது நீங்கள் வார வாரம் வந்து வாங்கிட்டு போயிடணும்.
ஆட்டு ரத்தம் குடிக்கும்.
பின்ன பாம்பு நான் கோம்பிமா குடிக்கும்.
கரெக்டு தம்பி, உனக்கு விவரம் தெரிஞ்சிருக்கு. இது இப்போ ஒருத்தருக்கு எடுத்துட்டு வந்துட்டேன், நீங்கள் நம்ம சென்டருக்கு வாங்க, அப்போ வேணா தரேன்.
ஆனா பண்றது நம்பர் டூ பிசினஸ், இவங்க தரமாட்டாங்க. இதை நம்ம வாங்கிட்டு போயிடுவோம்.
அதெல்லாம் இருக்கட்டும். இன்னும் ஜான்சன் ஜான்சன் ஆமா, இன்னும் டூ வீக்ஸ் ஆமா.
சரி ட்வின்ஸா இருக்கட்டும், அதுல உனக்குன்னா பிரச்சனை?
எதுக்கு சாப்பிட கொடுத்தோம், எதுக்கு சாப்பிட கொடுக்கணும்னு எதுவுமே தெரியாது.
பாம்பு மூஞ்செல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், ட்வின்ஸா தானே வேற மாதிரியா இருக்கும்.
தம்பி தம்பி அவர் கேட்டது கரெக்டு தான்ப்பா. பாம்பு மூஞ்செல்லாம் ஒன்றா தான் இருக்கும், நீ நினச்சிருக்க அப்படி இல்லை. இந்த மூணு பாம்பு மூஞ்சி வேற மாதிரி இருக்கும், இந்த ட்வின்ஸ் மட்டும் ஒரே மாதிரி இருக்கும். ஆனால் கண்டுபிடிக்க முடியும். ஜாக்சன்ல ஒரு தடவை நாக்கு நீட்டுவான், ஜான்சன்ல ரெண்டு தடவை நாக்கு நீட்டுவான். அதனால எவனுக்கு கொடுத்தோம் எவனுக்கு சாப்பிட கொடுக்கல அப்படின்னு தெளிவாக நீங்கள் பார்த்துக்க முடியும். கரெக்டு தான் நான் நீ சொன்னது. ஆனால் இது கொடுக்க முடியாத, இது வேற ஒரு பார்ட்டிக்கு பேசுனதாச்சா.
ஆனா அந்த பார்ட்டி கிட்ட இருக்குன்னு பேசுனீங்க தானே, அவர் வர வச்சு குத்துருங்கண்ணா. இது இப்ப எங்க களை குத்துருங்கண்ணா.
என்ன தம்பி இவ்வளோ கம்பல் பண்றீங்க? அவன் இதை நாளைக்கு தான் கொடுக்க முடியும். சரி, பணத்தை கொடுத்துட்டு எடுத்துட்டு போங்க.
அண்ணா பணத்தை எடுத்து கூட பாத்துன்னு இருக்காத. தானா
சரிப்பா, எடுத்துன்னு போங்க, நான் பார்த்து பத்திரம்.
அண்ணா ஒரு பாம்பு மட்டும் எடுத்து காமிச்சிருந்தேன் எங்களுக்கு.
என்னப்பா விளையாடுறீங்களா? ட்ரெயினர் தான்ப்பா எடுக்க முடியும்.
அது அவர் வந்தால் தான் அதை எடுத்து காமிக்க முடியும். என்ன பண்ணுறது இப்போ?
மனுஷன் மாறிட போறாரா, அப்புறம் பாத்துக்கலாம், எத்துன்னு போலாம் வா.
இப்போ இது யாருக்கும் சொல்லாதீங்க, முதல்ல அதை புரிஞ்சுக்குங்க. இது வந்து யாருக்குமே தெரியக்கூடாது, இல்லீகல் தான் இது. ஆனால் பாம்பு விஷம் பயங்கர ரேட்டு, இன்டர்நேஷ்னல் ரேட்டுக்கு போயிட்டு இருக்கு. எல்லாமே இதெல்லாம் ஜாதி பாம்பு எல்லாமே. அஞ்சு பேரும் ஒரே ஃபேமிலினா பார்த்துக்கேன், யாருக்குமே கிடைக்காது, எல்லாம் வேற வேற கிடைக்கும். ஒரே ஃபேமிலியில கிடைச்சிருக்கு உங்களுக்கு.
விஷம் நல்லா ரேட்டுக்கு போகுதுன்னு சரி, முட்டை போட்டா என்ன பண்றது?
முட்டை மூணாயிரம் ரூபான்னு ஜாதி முட்டை ஃபுல்லா மூணாயிரம் ரூபாய் ஒரு முட்டை.
ஒரு நாளைக்கு ஒரு முட்டை போட்டா எங்கேயோ போதே.
வா வள வளன்னு பேசிக்காதீங்க. ட்ரெயினர் வீட்டுக்கு வருவாரு, உங்களுடைய அட்ரஸை மட்டும் எனக்கு சென்ட் பண்றேங்க, சரியா?
சரிங்கண்ணா, சென்ட் பண்ணிடுறேன்.
சரிப்பா, இருப்பா இருப்பா, நான் கிளம்புறேன். நம்பர் டூ பிஸ்னஸ் பார்த்து எடுத்துன்னு போங்க.
சரி, இது ஆம்பளை பாம்பா பொம்பளை பாம்பா?
அண்ணா, உனக்கு அறிவு இருக்குதா இல்லையாண்ணா? அவர் சொன்னதெல்லாம் ஆம்பளை பேர் தான், அப்ப ஆம்பளை பாம்பு தானே இருக்கும்.
முட்டை மூணாயிரம் போகும்னு சொன்னானே.
இன்னும் அஞ்சு பொம்பளை பாம்பு வாங்கலாம், அப்ப முட்டை போடும்.
சரி சரி, அப்புறம் வாங்கிக்கலாம். நீ தலையை பிடி, நான் வாழை பிடிக்கிறேன்.
உனக்கு அறிவு இருக்கா? பாம்பு பெண்டா இருக்கும்போது தலை இந்த சைடு இருக்குது, வால் இந்த சைடு இருக்குதுன்னா தெரியும். அந்த பக்கம் பிடி, நான் இந்த பக்கம் பிடிக்கிறேன்.
ஒரு நிமிஷம் ஏறேன், ஒரு தடவை பாம்பை திறந்து பார்க்கலாமா? எங்கடா பாம்பை காணோம்?
உள்ள இருக்க நல்லா பாரு.
இல்ல, என் கண்ணுக்கு தெரியலையே.
அது பேர் சொல்லி கூப்பிட்டு வெளியே வரோம்.
மைசன் டைசன் ஜாங்சன் பைசன்.
நோ, உள்ள பாம்பு இருக்கிற மாதிரி தெரியல, வெறும் பேப்பர் தான் இருக்குது.
நம்ம ஐம்பதாயிரம் ஏமாந்துட்டோமா?
ஏமாந்துட்டோமா? இல்ல ஏமாந்துட்ட, அது உன் பணம்.
என்னடா இப்படி பேசுற?
என்னடா இப்படி பேசுறேன்னா, அவன் பாம்புன்னா நான் வாங்கலாமா என்ன? நீ வாங்கிட்ட, அவ்வளவுதான்.
என் ஐம்பதாயிரம் போச்சா?
ஒரு காலி அட்டைப்பெட்டி இருந்தது, அங்கே சும்மா நின்று இருந்தேன். ரெண்டு பேரும் வந்தானுங்க, அதில் பாம்பு இருக்குது விஷம் விற்கலான்னு சொல்லிட்டு ஏமாத்திட்டேன். இவங்க டீ கடையிலே இல்லை, ஏதோ ஒரு அமௌண்ட் எடுத்துன்னு போகிறேன், அவனுக்கு ஒன்று இவனுக்கு ஒன்று பேசியிருந்தானுங்க. அதை பார்த்து கரெக்டாக ஆட்டையை போட்டேன், சிக்கிட்டானுங்க. பாம்பு யாருன்னா விஷம் எடுத்து விற்க முடியுமா? அறிவு இருக்கு தேவையில்ல. நமக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்துச்சு, அவ்வளோதான். இந்த வரேன் வரேன் வரேன்.